ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணியம் இது நாற்பதாவது தசகம். பூதனா மோக்ஷஹா அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற இந்த தசகத்தில் பத்து ஸ்லோகம் இருக்குது. ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் நான் பதத்துக்கு பர்த்த பதத்துக்கு அர்த்தம் சொல்கிறத சமம் இருப்பதுனால பொதுவான அர்த்தம் ஒன்று ஒன்றா போட்டுருக்கேன் பாருங்க. நாற்பதில் முதல் நாற்பதாவது தசகம் முதல் ஸ்லோகம் இப்படி இருக்குது. அதனோட அர்த்தம் இது: சில நாட்களுக்கு பிறகு நந்தகோபர் வடமதுரைக்கு வந்தார். கம்சனை சந்தித்து கட்ட வேண்டிய கப்பம் முதலியவற்றை செலுத்தி நாட்டு நலத்தை விசாரித்தார். உனது தந்தை வசுதேவரை சந்தித்தார். நந்தகோபரின் உயர்ந்த பண்புகளை வசுதேவர் உணர்ந்து மெச்சினார். அர்த்தமா ரெண்டு பேரும் நந்தகோபரும் வசுதேவரும் சந்தித்தார்கள். இதான் மெசேஜ். இதில் வசுதேவர் நந்தகோபனுடைய குணங்களை புகழ்ந்தார் அப்படின்னு. இப்போ ரெண்டாவது ஸ்லோகத்தில் என்ன அர்த்தம் சொல்லியிருக்குன்னா, நந்தகோபர் சொன்னார், வசுதேவரே உனது உமது குழந்தைகளை கம்சன் கொன்றதை பற்றி அறிந்து வருந்துகிறேன். உமக்கு ஒரு ஆண்மகு பிறந்தது என் எனவும் அறிந்தேன். எனக்கும் இப்பொழுது ஒரு ஆண் குழந்தை உள்ளது. வசுதேவர் மனசுக்குள்ளே சிரிச்சுட்டார். அந்த குழந்தையை தான் உமக்கிட்ட சுவாமி கொண்டு விட்டேன்னு சொல்லலை, ஆனால் அவர் இப்படி சொல்கிறார், இப்போ எனக்கும் ஒரு ஆண் குழந்தை உள்ளது, பிறந்ததுன்னு பிறந்ததுன்னு சொல்ல வருங்க, உள்ளது அப்படின்னு சொன்னார். உள்ளது. நீர் நீர்தான் கண்ணனின் தந்தை என்று உலகோர் ஏற்றுக்கொள்வார்கள் என்று வசுதேவர் ரகசியமாக நந்தகோபரிடம் சொன்னார். நந்தகோபர்கிட்ட வசுதேவர் சொல்கிறார், பிற்காலத்தில் வருங்காலத்தில் நீர்தான் கண்ணனுடைய தந்தை என்று ஏற்றுக்கொள்வார்கள். உண்மையில் நான் தான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அர்த்தமாக இருக்கும். அர்த்தமாக இருந்தா உங்களுக்கு? வசுதேவரே உமது குழந்தைகளை கம்சன் கொன்றதை பற்றி அறிந்து வருந்துகிறேன். அதற்கு பிறகு உமக்கு ஒரு ஆண்மகவு பிறந்தது என்று அறிந்தேன். எனக்கு இப்போது ஒரு ஆண் குழந்தை உள்ளது அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறார். இப்போ வசுதேவர் சொல்கிறார், நீர்தான் கண்ணனின் தந்தை என்று உலகோர் கூடிய விரைவில் ஏற்றுக்கொள்வார்கள் என்று வசுதேவர் ரகசியமாக நந்தகோபரிடம் சொல்கிறார் சொன்னார். இதுதான் ரெண்டாவது ஸ்லோகத்தோட அர்த்தம். மூணாவது ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. அதை மேலும் கூறிக்கொண்டு போகிறார். நந்தகோபரே இங்கு வடமதுரையிலும் ஆய்ப்பாடியிலும் ஏதோ தீங்குகள் நடைபெறப்போவது போன்ற தீய சகுனங்கள் தென்படுகின்றன. வசுதேவருக்கு தோன்றதான் இந்த இடத்துலையோ இந்த இடத்துலையும் சரி, ஆய்ப்பாடியிலும் சரி, கண்ணன் இருக்கிற இடத்திலும் சரி, ஏதோ தப்பு நடக்க போகிறதுன்னு சகுனங்கள் தோன்றுகின்றன. எனக்கு அவருக்கு தோன்றதான். உடனடியாக வீடு திரும்புங்கள் வீடு திரும்புங்கள் என்று முடித்தார் வசுதேவர். நந்தகோபரே நந்தகோபரே சீக்கிரமாக ஊருக்கு போய் சேருங்கோ அப்படின்னு வேற சொல்லிவிட்டார். உனக்கு ஏதும் நடந்துவிடக்கூடாது என்ற அச்சத்தில் நந்தகோபரும் ஆய்ப்பாடி சென்று சேர்ந்தார். உடனே அவசர அவசரமாக நந்தகோபரும் ஆய்ப்பாடிக்கு வந்து சேர்ந்துட்டார். அவர் வந்ததுக்கு காரணம் வசுதேவர் சொன்னது தான். மத்திய சகுனங்கள் எனக்கு தென்படுகின்றன, இங்கும் சரி ஆய்ப்பாடியிலும் சரி ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி, அதனால் சீக்கிரமாக ஊருக்கு போய் சேருங்கன்னொன்னே இவர் கண்ணனுக்கு தான் ஏதோ ஆக போகிறதுன்னு பயந்து நந்தகோபர் ஊருக்கு வந்து சேர்ந்து விட்டார். இதுதான் மூணாவது ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். இப்போ நாலாவது ஸ்லோகம். அதே சமயம் பாதுகாக்கப்பட்ட ஆய்ப்பாடியின் பகுதியில் ஒரு அழகிய பெண் ஆடம்பரமான உடைகளுடன் பிரவேசித்தாள். அது பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்ட அப்படின்னா கார்டன் ஏரியான்னு சொல்லலாம். காம்பவுண்ட் வால்லாம் சுற்றி இருக்குது. அது மாதிரி சாதாரணமாக ஜனங்கள் நுழைய முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல திடீர்னு ஒரு அழகிய பெண் ஆடம்பரமான உடைகளுடன் வந்து சேர்ந்தாள், பிரவேசித்தாள். வண்டுகள் மொய்க்கும் மலர்கூந்தலுடனும் மாலைகளுடன் காட்சி தந்தாள். அவளை சுற்றி வண்டுகள் மொய்க்கின்றன. ஏன்னா அவள் மலர் அணிந்திருக்கிறாள், மாலை அணிந்திருக்கிறாள். அதில் இருக்கிற தேனை பருகிறதுக்காக வண்டுகள் மொய்க்கின்றன. அப்படிப்பட்ட அது மாதிரி காட்சி தந்தாள். உலகையே மயக்க பிறந்த மாய சிறு குழந்தையான உன்னை நெருங்கினாள். இவளும் ஏதோ மயக்கம் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கா. ஆனால் ஏற்கனவே மாயங்கள் செய்ய வல்ல உன் உன்னை வந்து நெருங்கினாள். இதுதான் நாற்பதாவது தசகத்தின் நான்காவது ஸ்லோகத்தின் அர்த்தம். இப்போ இப்போ எழுதுகிறார் அஞ்சாவது ஸ்லோகத்திலே சொல்லிவிடுறார், அவள்தான் பூதனை. ராட்சச குலத்தில் பிறந்த அவள் பல சிசுக்களை இதற்கு முன்பே கொன்றிருக்கிறாள். இதற்கு முன்னாடியே நிறைய குழந்தைகளை கொன்னுட்டா அப்படிங்கிற சொல்கிறார். ஆய்ப்பாடி மகளிர் இந்த அழகிய பெண் யாராக இருக்கக்கூடும் என்று அதிசயித்தார்கள்.
அவள் உன்னை வாரி எடுத்து கொண்டாள். அர்த்தமாக இந்த அழகான பெண் வருகிறாள். அவளை பார்த்து இந்த பெண் யாராக இருக்கக்கூடும் என்று ஆய்ச்சிகள் வியந்து கொண்டிருக்கிற அவ அந்த பெண் உன்னை நெருங்குகிறாள். இதான் நாற்பதாவது நாற்பதாவது தசகத்தின் ஐந்தாவது ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்போ ஆறாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அழகிய அவளது தோற்றத்தில் மயங்கிய நிலையில் இருந்த ஆயப்பெண்கள் அவரை அவளை தடுக்க முயலவில்லை. குழந்தை எடுத்துக்கிறாளே, நீ யாரும்மா பண்ணாத அப்படின்லாம் சொல்லலை அவ. ஏன்னா அந்த பொண்ணு அவ்வளோ கம்பீரமாக அழகாக ஆடம்பரமாக இருக்கிறதுனால அதில் மயங்கிய யாரும் அவளை தடுக்க முயலவில்லை. அந்த பெண் என்ன பண்ணா, உடனே ஒரு வீட்டுக்குள் சென்று தனது முளைப்பாலை உனக்கு கொடு கொடுக்க ஆரம்பித்தாள். உடனே தாய்ப்பாலை கொடுக்க ஆரம்பிச்சுட்டா. இதுதான் நாற்பதாவது தசகத்தின் ஆறாவது ஸ்லோகத்தோட அர்த்தம். அவள் அழகாக இருந்தனா இருந்ததால், கம்பீரமாக இருந்ததால் அவள் குழந்தையை எடுப்பதை யாரும் தடுக்கவில்லை. குழந்தை எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே போய் தன்னுடைய முளைப்பாலை கொடுக்க ஆரம்பித்தாள். இது நாற்பதாவது தசகத்தின் ஆறாவது ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்போ என்ன ஏழாவது ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. உனக்கு எண்ணிலாத குழந்தைகளை கொண்டு விட் கொன்றுவிட்டாளே இவள் என்னும் என்பதனால் பூதனையின் மேல் கடும் கோபத்தில் இருந்தாள். அந்த பெண் மேலே, அந்த பெண்ணை பற்றி எல்லாம் தெரிஞ்சுடுத்து கண்ணனுக்கு. ஏற்கனவே குழந்தைகளை கொன்றிருக்கிறாளே இவள் என்று அவள் மேல் வெறும் கோபமாக இருந்தான் கண்ணன். அதுதான் அப்படி இருக்கார். எண்ணில்லாத குழந்தைகளை கொன்றுவிட்டாளே இவள் என்று பூதனையின் மேல் கடும் கோபத்தில் இருந்தாள். அதை வெளிக்காட்டி கொள்ளா வெளிக்காட்டாது அவள் மடிமேல் உரிமையோடு ஏறி அவளது முளைக்காம்பை உறிஞ்சத் தொடங்கினாள். இதெல்லாம் காமிச்சிக்கல கண்ணில். சரி பால் கொடுக்குறேங்கிறா, அவனி மேலே ஏறி சரி தாய்ப்பால் சாப்பிடுவோங்கிற மாதிரி அவளது முளைக்காம்பை உறிஞ்சத் தொடங்கினாள். இதுதான் நாற்பதாவது தசகத்தின் ஏழாவது ஸ்லோகத்தோட அர்த்தம். கண்ணனுக்கு அவள் மேல் கோபம். ஏனென்றால் எண்ணிலாத குழந்தைகளை கொன்றுவிட்டாளே என்று பூதனையின் மேல் கடுங்கோபத்தில் கண்ணன் இருந்தான். அதை காட்டிக்கொள்ளாது அவளை தாய்ப்பாலை சுவைக்க ஆரம்பித்தான்னு புரிஞ்சுக்கலாம். இது நாற்பதில் ஏழாவது ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்போது நாற்பதாவது தசகம் எட்டாவது ஸ்லோகம் என்ன அர்த்தம் பார்ப்போம். விஷம் தடவிய அவள் மார்பகம் வழியாக அவளது பாலோடு உயிரையும் உறிஞ்சினாள். அவ்வளோ வேகமாக பண்ணார் அவர் கண்ணன், புரியுதா? அவ்வளோ வேகமாக அவளோட ரத்தம், அவருடைய உயிர் எல்லாத்தையுமே அந்த மார்பகம் வழியாக உறிஞ்சினாள். இடிபோன்று கூக்குரலிட்டு அவள் மாண்டாள். தன்னுடைய அழகிய பெண் உருவம் போய் தன்னுடைய ராட்சச உருவம் பெற்றாள். இரு கைகளையும் அகல விரித்து தரையில் வீழ்ந்தாள். நான் இந்த எட்டாவது ஸ்லோகத்தோட அர்த்தம் அர்த்தமாக நினைக்கிறேன். விஷம் தடவிய அவள் மார்பகம் வழியாக அவளது பாலோடு உயிரையும் உறிஞ்சினாய். இடி போன்ற கூக்குலர் கூக்குரல் இட்டு அவள் மாண்டாள். தன்னுடைய அழகிய பெண் உருவம் போய் தன்னுடைய ராட்சச உருவம் பெற்றாள். இரு கைகளையும் அகல விரித்து தரையில் விழுந்தாள் பூதனை. இப்போ ஒன்பதாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒன்றும் இல்லை. ஒன்றுமறியாத பாலகனாய் இறந்து கிடந்த பூதனையின் மார்பிலே தவிழ்ந்து விளையாடி கொண்டிருந்தாய். என்னென்னாச்சு அர்த்தமாக இருந்தவங்களுக்கு? அவன் இறந்து போன அந்த பூதையின் பூதனையின் மார்பில் நீ வந்து சாதாரண சின்ன குழந்தையா விளையாடிட்டு இருக்க, ஒன்றும் தெரியாத மாதிரி. ஒருவித பயத்தோடு ஆட்சிமார்கள் உன்னை அவளிடமிருந்து மீட்டனர். யார் பிடிச்சிட்டு இருக்கான்னு தெரியல, அவளுக்கு பயம். பூதனைக்கிட்ட வந்து இந்த குழந்தைய அங்கேருந்து மீட்டனர்னு போட்டுருக்காரு. இப்போ இது ஒன்பதாவது ஸ்லோகம். பத்தாவது ஸ்லோகம் கொஞ்சம் விசேஷமான ஸ்லோகமாக இருக்கும் பாருங்க. உலகையே காத்து அளிக்கும் குருவாயூரப்பனே, நீ ஆயர்பாடி பெண்களால் காப்பாற்றப்பட வேண்டியிருந்தது. நீ உலகத்தை காக்கிற, ஆனால் உன்னை ஆயர்பாடி பெண்கள் காப்பாற்றினார்கள். உன் திருநாமங்களை எப்பொழுதும் ஓதிக்கொண்டிருக்கும் என் மீது கருணை காட்ட வேண்டும். என்னை ஆரோக்கியம் உள்ளவனாகச் செய்து உனது கைங்கரியபரனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு இந்த தசகத்தை முடிக்கிறார். இந்த பத்தாவது ஸ்லோகத்தோட கொஞ்சம் எழுதியிருக்கார், இப்படி எழுதியிருக்கார் பாருங்க. உலகையே காத்தளிக்கும் குருவாயூரப்பனே, நீ ஆயர்பாடி பெண்களால் காப்பாற்றப்பட வேண்டியிருந்தது. என்ன அதிசயம்! உன் திருநாமங்களை எப்பொழுதும் ஓதிக்கொண்டிருக்கும் என் மீது கருணை காட்ட வேண்டும். என்னை ஆரோக்கியம் உள்ளவனாகச் செய்து மாம் சொல்கிற என்ன ஆரோக்கியம் உள்ளவனா ஆரோக்கியம் உள்ளவனாக குரு செய்து கைங்கரியபரனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தாவக சேவகாம் அப்படின்னு சொல்கிறார். இதை அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த தசகத்தை முடிகிறார். முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.